ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்து என்ன இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேமராமேனோட ஃப்ரெண்டு வந்து அவங்க அம்மா வந்து ஸ்ரீலங்கால இருந்து அவங்களுக்கு வந்து பார்சல் கொடுத்துக்கிறாங்க பாசமாக அவங்க அம்மா. அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு என்னை பிரித்து பார்க்க சொல்லிக்கிறான். ஓகேவா, நம்ம பிரித்து பார்ப்போம் வாங்க, அப்படி என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏ அப்பா, என்னடா இவ்வளோ டைட்டாக இருக்குது? அப்படி என்னடா அவங்க அம்மா கொடுத்து விட்டுறாங்க உனக்கு?
யாருக்கு தெரியும் அனுப்பி விட்டுருக்காங்க பாரு.
ஏண்டா? ஆ, கையிலாம் இருக்கு, வேட்டி இருக்குதுப்பா, பிளாக் கலரில் வேட்டி பாசமாக வாங்கி கொடுத்து விட்டுறாங்க. பையன் இங்கே துபாயில் வேலை செய்கிறான்ட்டு. அப்புறம் இதோ ஒரு கைலி, இதில் ரெண்டு இருக்குது. இதில் இதுவும் நல்லா இருக்குது பார்க்க. இது என்னடா இது?
ஆயில்.
இது ஆயிலுப்பா, ஸ்ரீலங்கா ஆயில் இது கொடுத்து விட்டுறாங்க. ஓகே. ஹா ஹா ஹா. அடுத்து வந்து மிளகாத்தூளுக்காக கொடுத்து விட்டுறாங்கப்பா ஸ்ரீலங்கால இருந்து. நல்லா வாசனையாக இருக்குது. அடுத்தது என்ன இருக்குது? நல்லா வித்தியாசமாக இருக்குது ஏதோ. அடா எண்ணெல்லாம் ஊற்றுது. இது என்னதுடா இது? ஆ, ஸ்ரீலங்கால இருந்து அவங்க அம்மா பாசமாக முறுக்கு சுட்டு வீட்டில் பாசமாக கொடுத்து விட்டுறாங்கப்பா. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, முறுக்கு சூப்பராக இருக்குதா? இது ஒன்று இருக்குதா முறுக்கு? ஆ, இது ஒன்று இருக்குது. இது நம்ம ஊரில் வந்து கெஜரா சொல்லுவாங்க, பகோடா மாதிரி குட்டி குட்டியாக இருக்குங்களா? இது ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்குதா? என்ன பண்ணுறது, பையன் துபாய்க்கு வந்துட்டான். அவங்க அம்மா அதனால் பாசமாக எல்லாத்தையும் வாங்கி பத்திரமா இங்கே ஊருக்கு வந்தவங்கிட்ட கொடுத்து விட்டுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.